மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது மாசி மாதம், இந்த மாசி மாதம் சோழி பிரசனத்தின் மூலமாக கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் நிறைய என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு என்னுடைய ஆசை எப்பவும் கிடைக்கும். மாயன் மயனை தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா கடகம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4, பூசம் ஆயில்யம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறிவு, திறமை, ஆற்றல் எல்லாம் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு காலகட்டத்துல கலங்கித்தான் போகின்றோம், திகைத்து போகின்றோம். வெற்றி பெறுவதும் தோல்வியடைவதும், தோல்வியடைவதும் வெற்றி பெறுவதும், எதிர்பாராத நல்ல சந்தர்ப்பங்களை நாம் இழந்து விடுவதும், நல்ல சந்தர்ப்பங்களை நம்மை நோக்கி நகர்வதையும் அந்த காலகட்டத்துல பார்க்கிறோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் காரணம் என்னன்னா, ஒரு முக்கியமான மாதம் மாசி மாதம். ஜோதிட பிரகாரம் பார்த்தீங்கன்னா, குறிப்பா சொழி பிரசனம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ஒரு 40 நாட்கள்ல நாம் சனி பயிற்சியை சந்திக்க போகின்றோம். மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை கூட நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் தருவதில்லை. காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த ஒரு உணர்வோடு தான் பார்த்தீங்கன்னா கவலையே பட வேண்டாம். நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் சிறுமையும் கவலையே பட வேண்டாம். இந்த மாதம், இந்த மாசி மாத கடகராசியை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமா நிதானமாக கேட்டாலே போதும். ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அளந்து கொண்டே போகலாம். என்னுடைய காரகத்தன்மை புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மை மட்டுமல்ல, பூமிகாரகன் மட்டுமல்ல, சகோதர சகோதரிக்கான ஒரு காரகத்தன்மை உள்ள மட்டுமல்ல, அதிகாரம் படைத்த அரசு துறையில அமர்ந்து அழகு பார்க்கிற ஒரு அற்புத சக்தியும் செவ்வாய். செவ்வாய் லாபஸ்தானத்துல குருவும் இருப்பதனால காரியங்கள் எளிதில் நடைபெறும். இது ஒன்றுதான் இந்த மாதத்துல உங்களை சுற்றி சுரண்டு வரப்போகின்றது. காரணம், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல குருவும் இருப்பதனால காரியங்கள் எளிதில் நடைபெறும். தடைபட்டு போன காரியங்கள் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற மாதம் இந்த மாசி மாதம். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். செவ்வாய் வக்ரகதி இருந்தனால்தான் சில தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வந்தீர்கள். புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில சில சங்கடங்களை சந்தித்து வந்த கடகராசிகளை கவலையே பட வேண்டாம். அதே நேரத்தில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு நான் சொல்லேன் அல்லவா, தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடிய நல்ல வாய்ப்புகளை அவரே அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா அஷ்டம சனி நடப்பதனால அடிக்கடி உடல்நிலையில சில தொல்லைகள் வந்து சிறு மருத்துவம் சார்ந்த தொல்லைகள் வந்து சரியா போயிடும், கவலைப்பட வேண்டாம். கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் அஷ்டமாதிபதியான சனியோடு சேர்ந்திருக்கும் நேரம் கடுமையான நேரம்னு சொல்லுவாங்க. சிலருக்கு சனியும் சூரியனும் சேர்க்கை சில நன்மைகளை தந்தாலும் கூட கடகராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. அப்பா பிள்ளைகளுடைய பேசும்போது சரி, யோசித்து நிதானமாக பொறுமையாக எதிர்கால நல்ல நினைத்து நாம் பேசுவதும் நடந்து கொள்வதும் சிறப்பு. காரணம், கும்பராசியில சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் அஷ்டமாதிபதியான சனியோடு சேர்ந்திருக்கும் நேரம் கொஞ்சம் கடுமையான நேரம் தான். எதையும் ஒரு புரிபடாத ஒரு சூழ்நிலை தான், யாரையும் எளிதில் நம்ப முடியாத சூழ்நிலை தான். எப்பவோ வாங்கிய கடன் இப்போ நம்மை பயமுறுத்துகின்ற ஒரு சூழ்நிலை தான். அதே நேரத்தில் கவலையே பட வேண்டாம். செவ்வாய் லாபஸ்தானத்தில் குருவும் இருப்பதனால இந்த சனி சூரியனுடைய சேர்க்கையின் பாதிப்பிலிருந்து தப்பித்து விடலாம். செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தியை என்றார். ராசிக்கு யோக கிரகம் செவ்வாய் பலம் விரும்பித்த நேரம் நன்மை வந்து சேரும். நான் சொன்னேன் அல்லவா, கவலையே பட வேண்டாம். அதாவது கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சனி சேர்க்கையினுடைய பாதிப்புகளையும் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் செவ்வாய் தீர்த்து வைப்பார் இந்த வக்ர நிவர்த்திக்கு பிறகு. அதே நேரம் ராசிக்கு 6, 9 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா தேவகுரு. 4, 11 இடங்களுக்கு அதிபதி பாத்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்ரன். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நல்ல சந்தர்ப்பங்கள். இந்த ரெண்டு கிரகங்களுங்க, அதாவது தேவகுருவும் அசுரகுருவும் சஞ்சரிக்கின்ற இது ஒரு காலகட்டம். ராசிக்கு 6, 9 இடங்களுக்கு அதிபதியாகிய குருவோடு 4, 11 இடங்களுக்கு அதிபதிய கலத்திரகாரகன் சுக்ரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல சம்பவங்கள், நல்ல சம்பவங்கள். அதாவது மனதில் இது வரைக்கும் வேதனைகளையும் துன்பங்களையும் அவமானங்களையும் துயரங்களையும் சந்தித்து வந்த வாழ்க்கைக்கு நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நல்ல சந்தர்ப்பங்களை இந்த இருவருமே அமைக்கின்றார். இடம், அந்த கிரகங்கள் இருக்கின்ற இடம், அவர் சஞ்சரிக்கின்ற சூழ்நிலை அற்புதம் என்றே சொல்வேன் கடகராசிக்கு இந்த மாசி மாதம். மாசி 14ஆம் தேதி மீனராசிக்கு செல்க புதன் நீச்சம் பெறுகின்றார். 12ஆம் தேதி இடத்திற்கு அதிபதி புதன், விரையாதிபதி புதன் நீச்சம் பெறுவது அற்புதம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் இந்த மாசி மாதத்துல கடகராசி பெறப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனா விரையாதிபதி புதன் வந்து நீச்சம் பெறுவது ஒரு அற்புதம். நான் சொன்னேன் அல்லவா, சில கிரகம் நீச்சம் பெறுவது நன்மையும் சில கிரகம் நீச்சம் நீங்குவது நன்மையும் தரும். அந்த வகையில பார்க்கும்போது விரையாதிபதி புதன் நீச்சம் பெறுவது நன்மைதான். நான் முதலில் சொன்ன மாதிரிதான் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாயும் லாபஸ்தானத்தில் குருவும் இருப்பதனால் தொட்டது துலங்கும், தொட்ட காரியம் நிறைவேறும். மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கை ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அரசு துறையில இந்த நேரத்தை ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணா அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீண்ட நாட்கள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு விடுதலை பெறுகின்ற ஒரு சூழல், வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டம். தடைபட்டு போன திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடை நீங்கி நிம்மதி தருகிற ஒரு நல்ல சந்தர்ப்பமும் கடகராசிக்கு இந்த மாசி மாதம். அதே நேரம் நான் சொன்னேன் அல்லவா, 40 நாட்கள். இந்த 40 நாட்களிலே சனி பகவானுடைய பெயர்ச்சி நடைபெறுவதனால சொல்வார்கள் கிராமப்புறங்கள் எல்லாம் சாட்சிக்காரங்காலில் விழுவதை விட சண்டைக்காரங்காலில் விழுவது சிறப்பு என்பார்கள். அந்த வகையில நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு முக்கியம் அந்த இடத்தை நான் திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம், எத்தனையோ பேர் கடகராசியில் பட்ட 12 ராசிக்காரர்களுக்கு இந்த ஆலயம் வருவதை, அலை அலையாக வருவதை நான் சந்தித்திருக்கிறேன். இந்த ஆண்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அற்புதம். வலது கையில பார்த்தீங்கன்னா சிவலிங்கம், இடது கையில வில்லம்பு தாங்கி அற்புத வடிவம். இந்த ஆலயத்தில் தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து அவன் பாதம் பணிவீர்களானால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் மாசி மாதம் ஒரு நல்ல திருப்பம் தரக்கூடிய, ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய மாதமாக அமையும்.